வணக்கம், நான் கவிஞர் புண்ணியா பேசுகிறேன். இன்று நாம் பார்ப்பது கனவு காதலன் என்ற ஒரு திரைப்படம். இது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதைக்களத்தில் வந்து இந்த படம் எடுத்திருப்பாங்க. இது வந்து டைரக்டர் திருநாமன்னு சொல்லிட்டு டைரக்ஷன் பண்ணியிருப்பாங்க. திரு அம்சத்வனின்னு சொல்லி ஐயா இசையமைச்சிருப்பாங்க. இதில் அறிமுக கதாநாயகர் 2 பேர் நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து திரு சொக்கலிங்கம் அவர்கள் வந்து ஒளிப்பதிவு பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நல்லா செஞ்சுருப்பாங்க. இந்த பாடல் வந்து இதில் கேரளாவில் வந்து ஆலப்புழாவில் வந்து போய் ஷூட் பண்ணிட்டு வந்தாங்க இந்த படம், இந்த பாட்டு.
பொன்னந்தி மாலையின் பூந்தளிரே,
அதில் படகு போட்லேயே ஒரு பாட்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்து என் ஆசை கனவின் காதலா அப்படின்னு ஒரு சாங்கு.
என் ஆசை கனவின் காதலா, என் தோளில் காற்றென சாயவா.
அது தீபா மரியம் ஒரு சிங்கர்ஸ், நல்ல சிங்கர், பெரிய சிங்கர் அது பாடியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான அந்த பாடல். அந்த பாடல் வந்து எழுதும்போது கிட்டத்தட்ட 11 முறை அந்த பாடல் எழுதினேன். அதை இயக்குனருக்கு வந்து 11 பாடலுமே நல்லா இருக்குது, எதை வச்சுக்கலாம்னு சொல்லி ரொம்ப ஒரு கன்ஃபியூஷனாக சொல்ல அப்புறம் இந்த பாடல் தான் வச்சாங்க. எல்லா பாட்டும் நல்லா இருக்கு கவிஞர் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை 11 சரணம் எழுதியிருந்தேன். அதில்
நீ சென்று இருப்பிடம் தேட
அந்த பாடலை வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா அற்புதமான பாட்டு. அதில் நிறைய ஒரு 3 சாங் எழுதியிருப்பேன். அதில் இந்த பாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல், ரொம்ப நல்லாயிருக்கும். அது போட்டில் வந்து ஆலப்புழாவில் போட்டுக்குள்ளே வச்சு அந்த பாட்டை ஷூட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நல்லா அழகான பாட்டு அது, கனவு காதலன். திருநாண்ணன் ரொம்ப அற்புதமான நல்ல நண்பர், நல்ல ஒரு அற்புதமான ஒரு மனிதர், ரொம்ப இலகிய மனம் கொண்டவர். ஒரு படம் எப்படி இருக்கணும், எப்படி எடுக்கணுன்றது வந்து ரொம்ப அற்புதமாக அவர் ரொம்ப கையாண்டு அதை எடுத்தாங்க, படம் எடுத்தாங்க. இந்த படம் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப அடுத்து எனக்கு ஒரு ஃபிலிமில் வந்து இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் திரைப்படத்துறையில் எனக்கு மீண்டும் ஒரு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு இது. அதில் 3 பாடல் எழுதியிருப்பேன் நான். அதில் வந்து ரொம்ப திருநா அண்ணன் வந்து ஒரு டைரக்டர் வந்து ரொம்ப எனக்கு நல்ல சப்போர்ட்டிங்காக இருந்து அந்த பாடல் எழுத வச்சு எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி சொல்லணும்னா அம்சத்வனி சார் ரொம்ப அற்புதமான இசையமைப்பாளர். ரொம்ப ஒரு விஷயத்த சொல்லும்போது உடனே அதை கம்போஸ் பண்ணி உடனே சாங் பண்ணி அதை வந்து நம்ம ப்ளே பண்ணி காட்டுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய திறமையான ஒரு நல்ல ஒரு டேலண்ட் பர்சன், அற்புதமான ஒரு மியூசிஷியன் அவர். எனக்கு ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி இசையமைப்பாளர் அம்சத்வனின்னு சொல்லிட்டு.
கனவே நான் தான் உளம் மலர்ந்தாய் நாளும்.
அது மாதிரி இந்த படத்தில் இந்த பாடல் ரொம்ப எனக்கு பிடிச்ச பாடல் இது. என் ஆசை கனவின் காதலா அப்படின்னு இந்த பாடல் வரும். இந்த பாடல் நான் வந்து எழுதியிருப்பேன். ரொம்ப நல்ல பாடல். இந்த பாடல் வந்து எடுத்துட்டு ரொம்ப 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 ரசிச்சு ரசிச்சு இந்த படத்தை நான் பார்த்தேன். அந்த படத்தை ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா அழகாக பண்ணியிருந்தாங்க.
ஆசை கனவின் காதலா, என் தோளில் காற்றென சாயவா.
எனக்கு திரைப்படத்துறையில் கிடைச்ச ஒரு இன்னொரு பெரிய வாய்ப்பு கனவு காதலன் என்ற திரைப்படம். அதுலேயும் அந்த பாடல் நான் தான் எழுதியிருப்பேன். ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா சாங்குமே எழுதியிருப்பேன் நான். ரொம்ப நல்ல பாட்டு. பாடலை கேளுங்க, சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு திரைப்பட பாடலில் சந்திக்கிறேன். வணக்கம்.